நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் தரமான ஜெர்சியில் ஒரு சினிமாட்டோட விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோம். மாடு வந்து தலையீத்து கிடாரி, 2 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. வேற லெவல் குவாலிட்டிங்க, அருமையான உடல் அமைப்பில் இருக்குதுங்க கிடாரி. கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. இந்த கிடாரி எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கிடாரி ஜெர்சி டைப்பு தான், தலைச்சங்கிடாரி, 2 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. 9 மாத சினையாக இருக்கக்கூடிய கிடாரி. இன்னும் கண்ணு போகிறதுக்கு 15 நாட்கள் பக்கம் பிடிக்கும். சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்தலாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போன அடா பண்ணிக்கூடிய கிடாரி. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் எதிர்பார்க்கலாம். ஒரு 12-13 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிக்கலாம். தண்ணி தவளுக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை. தொட்டி துறவு அருமையாக எடுத்துக்கூடிய கிடாரி அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி கிடாரி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வாங்க, வந்து பாருங்க, சுழித்தவரை பாருங்க, மடி செட்டை பாருங்க, காம்போலத்தை பாருங்க, எல்லாமே நீங்கள் செக் பண்ணியே ஓட்டிட்டு போய்க்கலாம். அந்த அளவுக்கு நல்லா தரமான கிடாரி, அருமையான உடலமைப்பில் இருக்கக்கூடிய கிடாரி, அருமையான மடி செட்டுங்க. இன்னும் 5 நாள் டைம் இருக்குதுங்க. இன்னும் நல்லா மடி எடுத்துச்சுன்னா மாடு பார்க்கறதுக்கே வேற லெவலில் இருக்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி டைப்பு தலைச்சங்கிடாரி, 2 பல்லுங்கிறதுனால நீங்கள் கண்டினியூஸாக கிடாரியை மெயின்டைன் பண்ணலாம் ஒரு 10 இதுக்கு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி நகலம் நல்லா முகலட்சணமான கிடாரியாக இருக்குதுங்க. கட்டுத்துறைக்கு ஏற்ற கிடாரி. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. மாட்டை வந்து வீட்டுக்கே இறக்கி விட்டு போயிடலாம். ஒரு அட்வான்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா மாட்டை வந்து வீட்டிலே இறக்கி விட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு போய்க்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி அந்த அளவுக்கு நல்லா தரமான கிடாரிங்க, நல்லா சைனிங்கான கிடாரிங்க. காம்போலம்லாம் பாருங்க, அருமையான காம்போலங்க, சூப்பர் குவாலிட்டியில் இருக்குதுங்க. கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ணலாங்க 5 ஈத்துக்கு. அந்த அளவுக்கு நல்லா தரமான கிடாரியாக இருக்குதுங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க.